சூடு பிடிக்கிற Cook with Comali season six பழைய கோமாளிகளை ஓரங்கட்டின புதிய மூன்று கோமாளிகள் குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் வர நிகழ்ச்சிகளில் குக் வித் கோமாளி ஷோக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே மக்கள்கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. ஏன்னா வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டா நம்மளுடைய மன அழுத்தம் எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றியாகவே பார்க்கப்பட்டுட்டு வருது. ஸோ அந்த வகையில் போன ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்த இந்த குக் வித் கோமாளி சீசன் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா சில புதிய கோமாளிகளும் பத்து குக்ஸும் பார்த்தீங்கன்னா நுழைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வர்ற எபிசோடில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஊர்களினுடைய ஸ்பெஷாலிட்டியை சமைச்சு கொடுக்கறது தான் ஒரு மிகப்பெரிய டாஸ்காக கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் வழக்கம் போலவே இதில் சின்ன ஒரு சூட்சமம் என்ன அப்படின்னா, சமைக்கிற போட்டியாளர்கள் முகத்தை முகமூடி போட்டு மூடிக்கிட்டு கோமாளிகளுக்கு சமைக்கிற டிப்ஸ்களை கொடுக்கணும். ஸோ அந்த வகையில் சுந்தரி அக்காவுக்கு கோமாளியாக புகழ் வந்திருக்கிறாரு, தேவனடை மதுமிதாவுக்கு குறைஷி கோமாளியாக வந்திருக்கிறாரு. இப்படி பத்து போட்டியாளர்களுக்கும் பத்து கோமாளிகள் கொடுக்கப்பட்ட நிலையில இந்த வார சீசன் சூடு பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து நல்ல விமர்சனங்களையுமே பெற்றுட்டு வருது. அதுலேயும் பழைய கோமாளிகளாக இருக்கிற சுனிதா, சரத், ராமர் இவங்க எல்லாரையும் விடவும் புதுசாக வந்திருக்கிற சார்ஜன், பூவையார், டோலி இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்த ஒரே நாள்லையே மக்களோட மனசில் இடம் பிடிச்சிட்டாங்க. முக்கியமாக காமெடிக்கு காமெடியும் பண்ணி போட்டியாளர்களுக்கு உதவியும் பண்ணுற விதமாக புதுசாக வந்த மூணு கோமாளிகள் களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் சுனிதாவோட செயல்கள் கொஞ்சம் எரிச்சல் ஏற்படுத்துகிற விதமாக இருக்கிறதாகவும் இவங்களுக்கு பதிலாக இன்னும் புதுசாக ஒரு கோமாளியை கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ சுனிதாவுக்கு எதிரான கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வருது. ஆரம்பிச்ச உடனேயே இந்த சீசன் மக்களை கவர்ந்ததுனால இன்னும் போக போக விறுவிறுப்புக்கும் பஞ்சாயத்துக்கும் பஞ்சமே இல்லை அப்படிங்கிறது மாதிரி இந்த ஷோ அட்டகாசமான வெற்றியை பெறப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எனவே நீங்கள் குக் வித் கோமாளி ஷோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேவரட் கோமாளி இந்த சீசனில் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.